Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எங்கிட்ட கேட்ட ரெசிபி என்னென்னா, karuvattu kulambu செய்கிறது எப்படி, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம karuvattu kulambu தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற கருவாட்டு குழம்புல முருங்கைக்காய், கத்திரிக்காய்லாம் போட்டு, மாங்காயெல்லாம் போட்டு, அப்புறமா கருவாடுனா கருவாடு முழுசாக இல்லாமல் கருவாட்டோட தலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தலையை போட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக கருவாடு போட்டு செய்கிறத விட கருவாடு தலையை போட்டிங்கன்னா மனம் வந்து அப்படியே தூக்கலாக இருக்கும். அந்த மாதிரி சும்மா சின்ன ஒரே ஒரு தலையை போட்டால் கூட போதும், அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே மணக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட வச்சு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சோறு அப்படியே இறங்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
karuvattu kulambu பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு போல் வரமிளகாய். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ குழம்பு தாளித்து விட்றதுக்கு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம். நம்ம இதில் கடுகு எதுவும் சேர்த்துக்க வேணாம், வெறும் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். வெந்தயம் பொரிஞ்சதுமே நான் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு அதை வெட்டியும் வச்சுருக்கேன், கொஞ்சம் முழுசாகவும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன், இதை அப்படியே சேர்த்துடலாம். கருவாட்டு குழம்புலாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சின்னதாக வெட்டி போட்ட வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா கலர் மாறிடுச்சு. முழுசாக போட்டதெல்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது. அப்படி தான் இருக்கணும். நம்ம காயோடு சேர்ந்து அந்த வெங்காயமும் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். காய் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இதை வதக்கி விட்டுருவோம். காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து வாழைக்கருவாடு எடுத்திருக்கேன். வாழைக்கருவாட்டில் தலை மட்டும்தான் எடுத்திருக்கேன். அந்த தலையை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி, இந்த இங்கே இருக்க கருப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு கழுவி எடுத்துட்டு அதையே சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் கருவாடு துண்டு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து தலையை சேர்த்துருக்கேன். இல்லை உங்கள் வீட்டில் தலையெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, இந்த தலையை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் குழம்புல சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். நல்லா இதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கருவாடு போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குனிங்கன்னா மொத்தமும் நல்லா வதங்கிரும். இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுறலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். அதுங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வெந்து கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். கூடவே நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். மாங்காயில் புளிப்பு இருக்கும், அதனால பார்த்துட்டு நீங்கள் வந்து புளிப்பு சேர்த்துக்கிறணும். அவ்வளோதான், மற்ற எதுவும் இதில் சேர்க்குறதுக்கு இல்லை. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். சூப்பரான ஒரு karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. பக்குவம் பார்த்திங்கன்னா அருமையாக வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து மேலே ஊற்றுனீங்கன்னா அதை விட மனம் வேறு லெவலில் இருக்கும். karuvattu kulambu எப்படி செஞ்சாலும் பழசாக பழசாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வெங்காயம் அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அப்படியே தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு பக்கத்து வீடு வரைக்கும் மணக்கும், அந்த அளவுக்கு மணமாக இருக்கும் பார்த்துக்கோங்க karuvattu kulambu. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் போடலைன்னா கூட நீங்கள் வெறும் கத்திரிக்காயில் மட்டும் கூட ட்ரை பண்ணலாம். இல்லை இது கூட மொச்சக்காய், தட்டைப்பயிறு இந்த மாதிரியெல்லாம் சேர்த்திங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு karuvattu kulambu அப்படியே சூப்பராக கம கம கமான்னு ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம்.